முருகா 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 முருகா. முத்தை தருவத்தி திருநகை அத்திக்கிரி சத்தி சரவண புத்தி குரு வித்து குருவரை என்னவோ. முத்தை தருவத்தி திருநகை அத்திக்கிரி சத்தி சரவண புத்தி குரு வித்து குருவரை என்னவோ. முக்கட்பரவர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து தமது மகிழ்வேள. பத்து தலை தத்தை கரைதொரு ஒற்றை கிரிமத்து ஒருதொரு பட்ட பகல் வச்ச மிகுதியில் இரவாக. பத்தற்கிரை தத்தை கழறிய பச்சை புயல் வைச்ச பகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நின்ற பதம் வைத்து பைரவி கொட்ட நடிக்க கழுவோடு அழுதாள். திக்கு பரி அண்ட பைரவர் நோக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுதிக்கு திரிகடகை என போக. கொட்டு பறை கொட்ட களமிசி கொக்கு புகமுக்கு புகு புகு புத்தி புனை புக்கு பிழியன ஒரு லோகை. கொப்புக்கள நற்பட்டவுதனை வெட்டி பலையிட்டு புலகிரி கொத்து படவொத்து புறவர் பெருமாளே. முருகா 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 முருகா.
பழனிமலை முருகனை காண சபரிமலை ஐயப்பனையே அழைத்து வந்திருக்கின்றார்கள் நம்முடைய திரு வீரமணி ராஜு ஐயா அவர்கள் குழுவினர். மீண்டும் ஒரு முறை நாம் அனைவரும் இணைந்து அவருக்கு நம்முடைய நன்றிகளை காணிக்கையாக்குகின்றோம். திரு வீரமணி ராஜு அவர்களின் குழுவிற்கு மாநாட்டின் உயர்நிலை குழுவின் உறுப்பினர் திரு சத்யவேல் முருகனார் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். எப்பொழுதும் போல் நம்முடைய கைத்தட்டல்களுடன் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. உள்ளபடியே ஆனந்த கண்ணீருடன் நீங்கள் அனைவரும் அமர்ந்திருப்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்கின்றோம். மிகவும் அற்புதமாக பாடியிருக்கின்ற அன்னார் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நம்முடைய நன்றியை பாராட்டிக் கொள்கின்றோம்.